Sindhu Bhairavi சீரியல்ல ஒரு வழியா நம்ம சிவா சிந்துவுக்கு சப்போர்ட் பண்ணி சிந்து மேல எந்த தப்புமே இல்ல அப்படின்னு சொல்லி சிந்துவ காப்பாத்திர்றாங்க. ஆனாலும் சிந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிவாவுக்கு தெரியாது இல்லையா? அத பண்ணுனது தன்னோட தங்கச்சி தான் அப்படிங்கிறது இப்ப சிவாவுக்கு தெரிய வருது. சிவாவோட தங்கச்சி மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறத நம்ம தலைவரு கேட்டர்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது? நேரா தன்னோட தங்கச்சிய அவங்க அம்மா கிட்ட இழுத்துக்கிட்டு போயி, "நீங்க தான் இப்படி கையெழுத்து வாங்க சொன்னீங்களா சிந்துவுக்கு தெரியாம?" அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சிவாவோட அம்மாவோ, "இல்ல எனக்கு எதுவும் தெரியாது" அப்படின்னு சொன்ன உடனே, சிவாவுக்கு கோவம் வந்து தன்னோட தங்கச்சிய அறைஞ்சர்றாரு. அதே டைம்ல கொஞ்சம் கொஞ்சமா சிவா சிந்துவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு, சிந்துவ ஏத்துக்கிற ஒரு சூழ்நிலைக்கே வந்துர்றாரு. இத நினைச்சு சிவாவோட அம்மா வந்து ரொம்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.